ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. mangadu Velammal ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இதோட லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 825 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் வருங்க. இந்த வீடில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். பண்ணுறது எல்லாமே டேரக்டான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் தேவையில்லை. தாராளமாக ஸ்க்ரீனில் இந்த நம்பர் கால் பண்ணி டேரக்டாக பில்டர் கான்டாக்ட் பண்ணி இந்த வீடை வாங்கிடலாங்க. எலிவேஷன் பாருங்க, எவ்வளோ அழகாக ஒரு கிராண்ட் ஏரியாவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்டேஜ் நல்ல ஒரு பெரிய ஃப்ரண்டேஜ் தாங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாக இருக்குங்க. இந்த உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய இனோவா டைப் நீங்கள் கார் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் உங்களுக்கு பைக்கும் நிறுத்தலாங்க. அதுக்கேற்ற மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. நான் வந்து அழகாக இருக்குன்னு சொன்னது, வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே ஒரு கார்டன் ஏரியாவோட அட்டகாசமாக இருக்குங்க. கார்டன் ஏரியா ஒரு சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6க்கு 20ன்ற சைஸ்ல கார்டன் ஏரியா தனியாகவே இருக்குங்க. அதுக்கு என்ட்ரன்ஸ் வந்து இந்த சைடில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டோரை திறந்துட்டீங்கன்னா இப்படி உள்ள வந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இது வந்து ஃபுல்லாவே கார்டன் ஏரியா தான். நீங்க உங்களுக்கு பிடிச்சமான செடி எல்லாமே நீங்க இங்க வந்து இது பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு செட்பேக்கு எந்த வீட்லயும் கிடையாதுங்க. இருக்கிறதுலயே ஒரு சூப்பரான அழகான நல்ல ஒரு ஸ்பேஷியஸான செட்பேக் தாங்க. பார்க்கறதுக்கு எவ்வளவு சூப்பராகவும் அட்டகாசமாகவும் இருக்கு பாருங்க. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்திய டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இது ஈஸ்ட் ஃபேசிங்கிறதுனால உங்களுக்கு வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர்ல மெயின் டோரு, அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர்ல இருந்து உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் பாருங்க எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்கு. இதோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 14 சைஸ்ல ஹால் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் அழகாவே பண்ணிருக்காங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 75 லேக்ஸ் தாங்க. நல்ல ஒரு காம்படிட்டிவ் பிரைஸ் தாங்க. அக்னி மூலையில கிச்சன் அமைச்சு கொடுத்தாங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப் 8க்கு 9ன்ற சைஸ்ல இந்த கிச்சன் வந்து நல்லா அழகாவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. நல்ல அழகான ஒரு ப்ரெஸ்டூட் டோரு. டோரை திறந்து உள்ள வந்தீங்கன்னா ஒரு 10க்கு 10ன்ற சைஸ்ல டபுள் கலர் ஷேட்ல இந்த பெட்ரூம் வந்து நல்லா அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. வாங்க செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த சைட்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்தியன் கிளாசெட் வச்சு அதுவும் பார்க்கறதுக்கு அழகா இருக்குங்க. ஒரு 5க்கு 6ன்ற சைஸ்ல. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த செகண்ட் பெட்ரூம் ஃபைனல் இந்த பெட்ரூம் தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான டபுள் கலர் ஷேட்ல ஒரு 9க்கு 12ன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே இருக்கு. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட்டும் அழகா கொடுத்துருக்காங்க. ஒரு 6க்கு 7ன்ற சைஸ்ல அதுவும் பார்க்கறதுக்கு சும்மா அட்டகாசமா இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பைல நமக்கு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்க. அது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ல நம்பர் கால் பண்ணுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா ஸ்க்ரீன்ல நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, see you, bye.